அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, இந்த வார ஜும்ஆ உரையினுடைய சுருக்கம் அல்லாஹ்வின் நியாமத்துகள். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நியாமத்துல ஆக சிறந்த நியாமத்தாக கருதப்படுவது என்ன அப்படின்னா குழந்தை பாக்கியம். அல்லாஹு தாலா குழந்தை செல்வங்களை கொண்டு தான் ஒவ்வொரு பெற்றோர்களையும் அல்லாஹு தாலா தாய் தகப்பன் என்ற அந்தஸ்தை அல்லாஹ் தருகின்றான். அந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் சிரமப்படக்கூடியவர்கள், அவர்கள் சந்திக்கக்கூடிய அவலங்கள், இவைகளையெல்லாம் இந்த சமூகத்திற்கு மத்தியில் பார்க்கும் பொழுது மிகவும் கவலை தரக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், அவர்களது உறவுகளுக்கு மத்தியில் அந்த பெண் தாய்மை அடையாமல் இருப்பதை வெளிப்படுத்த முடியாமல் அவள் படக்கூடிய சிரமங்கள், தான் இன்னும் ஒரு தந்தையாகவில்லை என்ற அந்த ஒரு நிலைமையை வெளியே சொல்ல முடியாமல் எத்தனையோ ஆண்கள். அப்ப அந்த குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் நியாமத்து, ஒரு பெரும் செல்வம் என்றும் கூட கூறலாம். உலக செல்வம் எதுவாக இருப்பினும், உலக செல்வம் எது கிடைக்க பெற்றாலும், அந்த உலக செல்வம் எல்லாவற்றையும் எப்படியாவது சிரமப்பட்டு நாம் சம்பாதித்து விடலாம். ஆனால் குழந்தை செல்வம் என்பது அல்லாஹ் நாடினால் மட்டுமே அது அவன் புறத்தில் இருந்து நமக்கு கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு நியாமத்து. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஒரு பெண் வருவாள். வந்த அந்த பெண், நீங்க அல்லாஹுடைய இறை தூதர், அல்லாஹுடைய நபி, நீங்க அல்லாஹ்விடத்தில் அதிகம் பேசக்கூடிய நபியாகவும் இருக்கிறீர்கள். எனக்காக நீங்கள் ரப்புல் ஆலமீனிடத்திலே குழந்தை செல்வத்திற்காக வேண்டி துவா செய்யுங்கள். எனக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டு காலங்கள் ஆகியும் குழந்தை பாக்கியம் எனக்கு கிடைக்கல. என்னுடைய உறவுகளுக்கு மத்தியில, சமூகத்திற்கு மத்தியில நான் மிகவும் அவல நிலையாக கருதப்படுகின்றேன், ஒரு மலடியாக நான் பார்க்கப்படுகின்றேன். எல்லாருக்கும் மத்தியிலும் நான் மிகவும் தாழ்த்தப்படுபவளாக நான் கருதப்படுகின்றேன். எல்லாருடைய பார்வையும் என்னை மிகவும் இரக்க பார்வையோடும் மிகவும் ஏதோ ஒரு பிரச்சனை உள்ளவளாகவும் மலடியான பார்வை எல்லாருடைய பார்வை என் மீது படுகின்றது. நான் மிகவும் மன வேதனைப்படுறேன், ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட அந்த பெண் அழுது புலம்பும் பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே அந்த பெண்ணுக்காக வேண்டி துவா செய்கின்றார்கள். யா அல்லாஹ், இந்த பெண்ணுக்கு நீ குழந்தை பாக்கியத்தை கொடு, அந்த பெண் தாய்மை ஆகுவதற்குண்டான பாக்கியத்தை நீ கொடு அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா செய்யறாங்க. அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பதில் அளிக்கிறான். மூசாவே, அந்த பெண் மலடி அப்படின்றத அந்த பெண்ணுடைய தக்தீர்ல நான் எழுதிட்டேன். அந்த பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. அந்த பெண் மலடி அப்படின்றத நான் அந்த பெண்ணுடைய தக்தீர்ல எழுதிட்டேன், அதை மாத்த முடியாதுன்னு அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் இது அல்லாஹினுடைய நாட்டம் என்று சென்று விடுகிறார்கள்.
கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு சில வருடங்களுக்கு பின் அதே பெண் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வீட்டை கடந்து போறாங்க. போகும் பொழுது அந்த பெண்ணுடைய கையில ஒரு குழந்தை இருக்கு. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க, அந்த பெண்ணை கூப்பிடுறாங்க. யார் குழந்தைன்னு கேட்கும் பொழுது அந்த பெண் சொல்றாங்க, இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த பெரும் நியாமத்து, இத்தனை ஆண்டு காலங்கள் நான் காத்திருப்பின் காரணத்தினால் அல்லாஹ் எனக்கு ஆண் குழந்தையை கொடுத்திருக்கான் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அப்ப சொல்லும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் எடுத்து அந்த பெண் சொல்றாங்க. இதை கேட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல மீண்டும் பேசுறாங்க, யா அல்லாஹ், நான் உன்னிடத்துல அந்த பெண்ணுக்காக வேண்டி குழந்தை பாக்கியத்திற்காக துவா செய்தேன். நீ அப்ப அந்த பெண் ஒரு மலடி அப்படின்னு அந்த பெண்ணுடைய தகுதியில எழுதிட்டதா நீ சொன்ன. ஆனால் இப்போது அந்த பெண்ணுக்கு நீ குழந்தையை கொடுத்திருக்கியே, எப்படி, ஏன், என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பதிலளிக்கிறான். மூசாவே, அந்த பெண்ணுடைய தகுதியில் நான் மலடின்னு எழுதினது உண்மைதான். ஆனால் அந்த பெண் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு தொழுகையிலும் சுஜூதில் விழுந்து என்னை பார்த்து அந்த பெண் கூறுவாள், அந்த அர்ஹமுர் ராஹிமீன், ரப்புல் ஆலமீனே, நீ மிகவும் இரக்கம் கொண்டவன், என் மீது இரக்கப்பட்டு எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு அப்படின்னு அந்த பெண் மிகவும் என்னிடத்திலே மன்றாடி கேட்பதை பார்த்து அந்த பெண் மீது இரக்கம் கொண்டு நான் அந்த பெண்ணுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்து விட்டேன் என்று அல்லாஹு தாலா கூறுவான். அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த ஒரு செய்தி போதுமானது. அல்லாஹ்விடத்தில் அடம் பிடித்து கேட்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் சுஜூதில் விழுந்து கேட்க வேண்டும். வாய்ப்பு கிடைத்தால் உம்ராவுக்கு செல்பவர்களோ ஹஜ்ஜுக்கு செல்பவர்களோ வாய்ப்பு கிடைத்தால் காபாவின் திரையை பிடித்து நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டு மன்றாடுங்கள். நிச்சயம் அல்லாஹ் தருவதற்கு உண்டான எல்லா வழிவகைகளையும் அல்லாஹு தாலா திறந்து வைத்திருக்கின்றான். நம்மளுடைய துஆவில் மெனக்கிட வேண்டும், அந்த நியாமத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற வேண்டும். நிச்சயம் அல்லாஹு தாலா கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றான். அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி கேட்போம், குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் இல்லாதவர்களுக்கு கொடுப்பான். நாமும் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்வோம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அல்லாஹ் மிக விரைவில் குழந்தை செல்வத்தை தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.